வணக்கம், நான் அஞ்சலிகா. யாழ்ப்பாணத்தில் நடக்க இருக்கிற மாபெரும் கல்வி கண்காட்சியாகிய Jaffna Edu Expo two thousand twenty four இந்த ஒருங்கமைப்பாளர். இந்த ஊடக சந்திப்பை மேற்கொள்றதுக்கான காரணம் என்னென்னா, வர பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் யாழ்ப்பாணம் வீரசிங்க மண்டபத்தில் காலம் ஒன்பது மணிலேருந்து பின்னேரம் அஞ்சு மணி வரைக்கும் ஒரு கல்வி கண்காட்சியை நடத்த இருக்கிறோம். இது எதுக்காகண்டா, after A level O level, அதாவது சாதாரண தர பரீட்சை முடித்தவங்க உயர்தர பரீட்சை முடித்த மாணவர்களுக்கு அடுத்த கட்டமாக அவை என்னத்தை என்ன கற்கை நெறியை படிக்கிறதுன்னோ இல்லை அவைக்கு அடுத்த கட்டமாக அவை இந்த ஃப்யூச்சரை எப்படி டிசைன் பண்ணுற அறிவு வந்துட்டு குறைவாக இருக்குது. ஸோ அதுக்காக நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, ஏ லெவல் ஓ லெவல் முடித்த ஸ்டூடெண்ட்ஸுக்காக நாங்கள் அவை படித்து முடித்த பிறகு, அதாவது ஸ்கூல் படிப்பு முடித்த பிறகு அடுத்த கட்டமாக அவை என்னத்தை படிக்கலாம் என்ற ஒரு நாலேஜ் அவைக்கு கொண்டு வர்றதுக்காக ஒரு எஜுகேஷனல் எக்ஸிபிஷன் ஒன்று ஒழுங்கமைச்சிருக்கிறோம். இதில் வந்துட்டு இலங்கையில் இருக்கிற அனைத்து கல்விசார் நிறுவனங்களும் ப பங்கு பெற்று இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கான கல்விசார் அறிவை பெற்றுக்கொள்றதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு காலத்தில் வடபகுதி வந்துட்டு கல்வியில் சிறந்த இடத்துல இருந்தாலும் இப்போ வர்ற காலங்களில் அந்த நிலை வந்து வீழ்ச்சி அடைஞ்சு கொண்டு போகுது. அதுக்கு காரணம் மாணவர்களோட பார்வை வந்துட்டு வேறு திசையை நோக்கி திருப்பப்பட்டதாக கூட இருக்கலாம். ஸோ அப்படியான திசைகளில் இருந்தெல்லாம் மாணவர்களோட பார்வையை கல்வி கோடில் கொண்டு வர்றதுக்காகத்தான் இந்த கல்வி கண்காட்சியை நாங்கள் ஒழுங்கமைச்சிருக்கிறோம். இங்கே வர்றதுக்கான அனுமதி முற்றிலும் இலவசமாக தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஸோ கட்டாயம் அங்கே வாங்க, உங்களுக்கான பார்வையில் ஒரு தெளிவையும் உங்களோட எதிர்காலத்தை நாங்களே ஷைன் பண்ண வைக்கிறதுக்கான வழியையும் அங்கே வந்து பார்த்துக்கொள்ளுங்க.